الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையால் கருணையால் பன்னிரண்டு நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு பதிமூணாவது நோன்பினுடைய தராவிகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த புனிதமான ரமதான் மாதத்திலே நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நாம் தொழுத தொழுகைகளை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. தொழுகையிலே ஓதப்பட்ட இறை வசனங்களுக்கு நிரப்பமான நற்கூலிகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சி இருக்கக்கூடிய காலங்களிலே எல்லா அமல்களையும் ஆரோக்கியத்தோடு உடல் தூய்மையோடு செய்யக்கூடிய நத்தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. இதுபோன்ற ரமதான் மாதங்களை பல ஆயிரம் ரமதான் மாதங்களை அடைந்து கொள்ளும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்குரிய பெருமக்களே, இறைமறை வேதத்திலே பத்தொன்பதாவது சூறாவாக குர்ஆனிலே இடம்பெற்றிருப்பது சூரா மரியம். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய பெயரிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு சூறாவை இறக்கியிருக்கின்றான். இந்த சூறா ஓத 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 அவ்வளோ ஒரு இன்பத்தை தரக்கூடிய ஒரு சூறா. அரபுலகிலே நிறைய கவிஞர்கள் இருந்தார்கள். அரபு நாடுகளில் நிறைய கவிஞர்கள், இலக்கியத்திலேயும் இலக்கணத்திலேயும் அவர்களை மிஞ்சுவதற்கு அகிலத்தில் யாருமே கிடையாது. அந்த அளவிற்கு கவிப்புலன் பெற்றவர்களாக அரபியர்கள் இருந்தார்கள். அதனால்தான் யுத்த களம் நடைபெறுகின்ற பொழுது யுத்தத்தில் எதை வைத்து நாம் சண்டை போடுவோம்? வாளை வைத்து போடுவோம், அல்லது மல்யுத்தம் குஸ்தி வைத்து போடுவோம், அல்லது வந்து வாகனங்கள் குதிரைகள் மேல் ஏறி இது போன்ற வகையிலே வைத்துத்தானே நாம் சண்டை போடுவோம். ஆனால் அரபுலகத்தில் யுத்தங்கள் நடைபெற்றால் வாள், கத்தி சண்டை அது ஒரு தனி பிரிவாக இருக்கும். கவிதைகளோடு சேர்ந்து கவிகளை கவி அதாவது இகழ்ந்து பாடக்கூடிய கவிகளை பாடுவதற்கு கவி சண்டை நடக்கும் நடக்கும் கவிதை சண்டை நடக்கும். அந்த அளவிற்கு வந்து இலக்கியத்திலையும் இலக்கணத்திலையும் அரபியர்கள் தலை நிமிர்ந்து நின்ற அந்த காலத்திலே இறங்கியது தான் அல் குர்ஆன். அல் குர்ஆன் அந்த காலகட்டத்திலே இறங்கியது. எல்லா அரபியர்களும் மூக்கிலே கை வைத்து இப்படிப்பட்ட ஒரு சொல் அமைப்பு, அழகான ஒரு இலக்கியத்தையும் இலக்கணத்தையும் பொதிந்த ஒரு அற்புதமான அல்லாஹினுடைய வேதம், இது மனிதனுடைய சொல் அல்ல என்பதாக எல்லா கவிஞர்களும் தன் நாவாலே சொன்னார்கள். மனிதனுடைய சொல் அல்ல, இது அல்லாஹுவினுடைய சொல், இதை யாரும் எழுத முடியாது, இதை யாரும் புதிதாக உருவாக்க முடியாது என்று எல்லோரும் ஒப்புக்கொண்டு புறமுதுகு காட்டி ஓடிய அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வேதம்தான் இந்த அல் குர்ஆன். இந்த அல் குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதுபோன்ற சூரா மரியம், சூரத்து நஜும் என்று சொல்லக்கூடிய வன் நஜும் இதா ஹவா மா வல்ல சாஹிபுக்கும் மா ஹவா என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த சூரா, இன்னும் பல்வேறு சூறாக்கள் எல்லாம் அழகாக இருக்கும், போதுவதற்கு இனிமையாக இருக்கும். அவ்வளவு அற்புதமான கவிநடையோடு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பல அர்த்த கரு கருத்து சரிவுகளை உள்ளடக்கிய விஷயங்களை அல்லாஹ் இதற்குள்ளே அமைத்து வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட சூரா மரியம். இந்த சூரா மரியம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு பெண்ணுடைய பேரிலே அல்லாஹ் இந்த சூறாவை இறக்கியிருக்கின்றான். குர்ஆனில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரெண்டு பெண்ணை போன்று வாழ்ந்து கொள்ளுங்கள், ரெண்டு பெண்ணை போன்று வாழாதீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். பெண்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி அதுதான். இரண்டு பெண்களை போன்று நீங்கள் வாழுங்கள், இரண்டு பெண்களை போன்று வாழாதீர்கள். முதலிலே வாழாதீர்கள் என்று சொன்னான் அல்லவா, அந்த இரண்டு பெண்களை நான் சொல்கிறேன். ஒன்று, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய மனைவி. அந்த பெண்ணை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இகழ்ந்தே அல்லாஹ் என்ன செய்கிறான், பேசுகிறான். அவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு எதிராக நின்றார்கள். பிள்ளைகளுக்கு பிள்ளைகளையும் வழிகெடுத்தார்கள். அந்த மனைவி ஒரு குடும்பத்தில் பிள்ளைகளையும் வழிகெடுத்தார்கள், அவர்களும் வழிகேட்டிலே போனார்கள். கடைசி வரைக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் தன் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ்விடத்தில் மன்றாடினார்கள். அல்லாஹ் சொன்னான், இது உங்களுடைய குடும்பம் அல்ல என்பதாக சொன்னான். லைஸ மின் அஹ்லிக் என்பதாக குர்ஆனிலே பதிவாகி இருக்கிறது. அவர்கள் உங்கள் குடும்பம் அல்ல, அவங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணாதீங்க, துவா கேட்காதீங்க, உள்ளத்தில் களிமா கிடையாது, அவங்க முஷ்ரிக்குகள், அவர்களுக்காக வேண்டி எதுவும் கேட்காதீங்க, நான் செய்ய மாட்டேன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ அப்படிப்பட்ட காலமெல்லாம் துரோகம் இழைத்து வாழ்ந்த ஒரு பெண்மணி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய மனைவி. அந்த மனைவியை போன்று உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் நீங்கள் வாழாதீர்கள் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். ஒன்று. நம்பர் டூ, ரெண்டாவது லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய மனைவி. இந்த லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் முதல் முதலாக அந்த அவருடைய சமூகம் புது பாவத்தை அறிமுகம் செய்தார்கள். புது பாவம், முத முதல்ல உன்னை கண்டுபிடிப்பாங்க இல்லை பாவம்ண்டு, அந்த மாதிரி ஒரு பாவத்தை அவங்க அறிமுகப்படுத்தினாங்க. என்ன பாவம் அப்படின்னா, ஹோமோசெக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஓரின சேர்க்கை குர்ஆன் பதிவு செய்து காட்டியது. ஆண் ஆணோடு இணைவது. இந்த பாவத்தை முத முதல்ல உலகத்தில் கண்டுபிடிச்சது யாரு? லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமனுடைய அந்த சமூகத்தினர்கள். அல்லாஹ் வன்மையாக கண்டிக்கின்றான். பெரும் கொண்ட பாவங்களில் மிக பயங்கரமான பாவம் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு சொல்லித் தர்றான். இந்த பாவத்திற்கு துணையாக இருந்த பெண்மணி லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய மனைவி என்பதை குர்ஆன் பேசுகிறது. எப்படி என்றால், யாராவது புதிதாக விருந்தாளி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வீட்டுக்கு வந்துட்டா இந்த பொம்பளை நேர போய் அங்குள்ள தலைவர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள், பெரியவர்கள்லாம் இருப்பாங்களா இல்லையா, ஒரு அழகான ஒரு ஆண் எங்களுடைய வீட்டிற்கு வருகை தந்திருக்கின்றார் என்ற தகவலை கொடுத்து விடுவாளாம். அதனால் அவர்கள் அவரை இழுத்து கொண்டு அவர்கள் தவறான முறையில் பயன்படுத்துவார்கள் என்பதாக வரலாறுகள் நமக்கு சொல்லித் தருது. நவுது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தல் புரிய வேண்டும். அப்போ இந்த இரண்டு பெண்களை போன்று நீங்கள் வாழாதீர்கள் என்பதை நமக்கு ஒட்டுமொத்த பெண் சமூகத்திற்கும் குர்ஆன் சொல்லித் தருகிறது. இரண்டு பெண்களை போன்று நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்கிறது. அதில் ஒன்று ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மா. ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா. பாருங்க, ஒரு நபியினுடைய இரண்டு நபிமார்களுடைய மனைவி வழிகேடு, இரண்டு நபிமார்களுடைய வழி மனைவி வழிகேட்டில் போயிட்டாங்க. ஆனால் ஃபிரௌன் எவ்வளவு பெரிய கொடிய எனிமியாக இருந்தான், எதிரியாக இருந்தான், கொத்தடிமைகளாக பனு இஸ்ரவேலர்களை வைத்திருந்தான். அவன் ஒரு புதுசாக உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது ஆடு மாடுகளை நாம் வீடுகளிலே கட்டி போடுவதை போன்று அவனுடைய அந்த மக்களை எல்லாம், பனு இஸ்ரவேலர் மக்களை எல்லாம் அடிமைகளாக அவன் கட்டி போட்டு வைத்திருந்தான். அடிமை வேலை வாங்குவாங்களா இல்லையா, அந்த வேலையை முத முதல்ல அறிமுகப்படுத்தவன அந்த ஃபிரௌனு தான். அப்படிப்பட்ட அந்த ஃபிரௌனுக்கு வாய்த்த மனைவி ஆசியா அம்மா. குர்ஆன் மெச்சி பாராட்டி பேசுகிறது. ஆசியாவினுடைய தக்குவாவும் ஈமானும் உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் வர வேண்டும் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. சூரத்து தஹ்ரீம்ல சூரத்து தஹ்ரீம்ல அழகாக பேசுகிறது. இந்த பெண்ணை போன்று நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள், இறையச்சத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், தவக்குல் என்ற அல்லாஹ்வின் மீது உண்டான நம்பிக்கையை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள் என்ற இரண்டாவது மூணாவது பெண், அதாவது எந்த பெண்ணை போன்று வாழ வேண்டும் என்பதில் ஒரு பெண்ணை சொல்கிறான் அல்லாஹ். ரெண்டாவதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய பெண் தான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை போன்றும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள். அப்படி என்ன மரியம் அலை அம்மாவிடத்தில் இருந்தது என்பதாக இந்த சூரா அழகான முறையிலே நமக்கு சொல்லித்தரும். உம்முஹு சித்தீகா, அவர்கள் உண்மை பேசக்கூடிய பெண்ணாக இருந்தார்கள். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பட்டம், இன்னைக்கு நம்ம காலேஜிலையும் யூனிவர்சிட்டிலையும் பட்டம் வாங்குறோமா இல்லையா, அந்த பட்டம்லாம் உலகத்தோட போயிடும். இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய பட்டம்னு ஒன்று இருக்கா இல்லையா, டிகிரி. அவங்க அல்லாஹ் ஜலசானத்தில் கொடுக்குறான் டிகிரி, சர்டிஃபிகேட் அல்லாஹ் கொடுக்குறான். உம்முஹு சித்தீகா, இந்த பெண்மணி உண்மை பேசக்கூடிய பெண்மணி, நாவில் பொய் என்பதே அறவே வராது என்பதாக அல்லாஹ் ஜலசானத்தில் சொல்கிறான். ரெண்டாவது, இந்த அம்மாவை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், கானத்து மினல் கானித்தீர் என்பதாக சொல்றான். சூரா தஹரீமனுடைய இருபத்தி எட்டாவது ஜுசுவினுடைய கடைசி சூறாவினுடைய கடைசி ஆயத்தினுடைய கடைசி வரி இதுதான், கானத்து மினல் கானித்தீன். இந்த பெண் யார் தெரியுமா? தக்குவா உள்ள பெண்மணி என்பதாக அல்லாஹ் சொல்றான். இரையச்சமுள்ள பெண்மணி என்பதாக அல்லாஹ் இரண்டாவது சர்டிஃபிகேட் அல்லாஹ் வழங்குறான். நம்ம சொல்லுவோமா இல்லையா, நான் வந்து பிஏ படிச்சிருக்கேன், எம்ஏ படிச்சிருக்கேன், எம்ஃபில் முடிச்சிருக்கேன், பிஹெச்டி முடிச்சிருக்கேன், வரிசையை அடுக்குவோமா இல்லையா? அல்லாஹ் ஜலசானகத்தில் வரிசையை அடுக்கிறான் இந்த பெண்ணுக்கு, மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு. இவங்க பக்கா இரையச்சமுள்ள ஒரு பெண்மணியாக அவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதாக அல்லாஹ் ஜலசானகத்தாலா சொல்லித் தருகின்றான். இதற்கு காரணம் என்னங்க என்பதாக நம்ம துருவி ஆராய்ந்து பார்த்தா, சூரா நமக்கு சொல்லுது. ஒற்றை காரணம், இதைத்தான் நான் இன்னைக்கு பதிவு செய்ய வந்த விஷயமே இதுதான். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம்தான் என்ன தெரியுமா? பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளுக்கு, தான் ஈன்றெடுத்த பிள்ளைகளுக்கு நீங்கள் எப்பொழுதுமே துவா செய்து கொண்டிருங்கள். அந்த துவாவினுடைய விளைவாக அல்லாஹ் அந்த பிள்ளைகளுக்கு உயர்வை கொடுத்தான் என்ற விஷயத்தை நமக்கு சொல்லித் தருகிறது. அப்போ பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நாம் ஈன்றெடுத்த குழந்தைகளுக்கு எப்பொழுதுமே துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த துஆ தான் அந்த குழந்தைகளுக்கு அவர்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய அற்புதமான ஆயுதமாக அது இருக்கிறது என்பதை இந்த சூரா நமக்கு தெளிவாகவே சொல்லித் தருகிறது. இந்த அம்மா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய தாய் அழகாக அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டார்கள். என்ன துவா தெரியுமா? உலகத்திலே ஆச்சரியமான ஒரு துவா. இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இதுதான் துவா, அந்த தாய் கேட்ட துவா. யாரு? ஹனான் அப்படிங்கிற அந்த தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ற தன்னுடைய குழந்தைக்காக வேண்டி கேட்குறாங்க. யா அல்லாஹ், ஷைத்தானுடைய தீண்டுதலை விட்டும், ஷைத்தானுடைய தீண்டுதலை விட்டும் என் குழந்தையையும் என்னுடைய சந்ததியிலே அந்த குழந்தைக்கு பிறக்கக்கூடிய குழந்தை, அந்த குழந்தை, அந்த குழந்தை, அந்த சந்ததியினர்கள் அவர்களையும் நீ பாதுகாத்து விடுவாயாக என்ற ஒரு துவா. அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்து விட்டான். அல்லாஹ் கபூல் செய்து விட்டான். கபூல் செய்ததனுடைய விளைவு என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு குழந்தை பிரசவமாகி அந்த குழந்தை வெளியில் பிறக்குது அப்படின்னா, அந்த குழந்தை அழுகலைன்னா அது ஆரோக்கியம் இல்லாத குழந்தைன்னு டாக்டர் சொல்கிறாங்க. மருத்துவர் என்ன சொல்கிறாங்க? குழந்தை அழுகணும், பிறந்த உடனே என்ன செய்யணும்? குழந்தை அழுகணும். அழுகலைண்டா பதறிடுவாங்க எல்லாரும். என்ன குழந்தை பிறந்துச்சு, ஒன்றும் அழுகலை, ஒன்றும் பண்ணலை, எதுவும் இல்லையே, என்னாச்சு? மருத்துவர்கள் என்ன செய்வாங்க? அது ஆரோக்கியம் இல்லாத குழந்தை என்பதாக மருத்துவர்கள் சொல்லுவார்கள் இல்லையா? ஆனால் உலகத்திலேயே அழுகாமல் பிறந்த குழந்தை இரண்டு. அழுகாமல் பிறந்த குழந்தை இரண்டு. ஒன்று மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ரெண்டு மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய குழந்தை ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இந்த ரெண்டு குழந்தை தான் உலகத்திலே அழுகாமல் பிறந்த குழந்தை. சரி, மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க? அது பிறக்கும் பொழுது அது அழுதாதான் ஆரோக்கியம் என்பதாக அவர்கள் கொடுக்கக்கூடிய தகவல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லா குழந்தையும் பிறக்கின்ற பொழுது ஷைத்தான் அந்த குழந்தையினுடைய இடுப்பிலே ஒரு குத்து ஒன்று குத்துவான். என்ன செய்வான்? ஒரு குத்து ஒன்று குத்துவான். குத்துகின்ற பொழுது அந்த குழந்தை என்ன செய்யுமா? கீச்சென்று அழுக ஆரம்பித்து விடும். நம்ம நம்மளுடைய பார்வையில் ஆரோக்கியம், நம்மளுடைய பார்வையில் ஆரோக்கியம், அழுதுருச்சு, ஆஹா என் குழந்தை சந்தோஷமா இருக்கு, எனக்கு சந்தோஷம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது சைத்தானுடைய தீண்டுதல் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. அந்த ஷைத்தானுடைய தீண்டுதல் இந்த ரெண்டு குழந்தைக்கும் இல்லை என்பதைத்தான் குர்ஆன் நமக்கு பறைசாட்டி பேசுகிறது. அந்த துவா தான் அந்த அம்மா கேட்ட துவா. இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஷைத்தானுடைய தீண்டுதலை விட்டும் என் பிள்ளையையும் என் சந்ததியையும் யா அல்லாஹ் பாதுகாத்து விடுவாயாக என்பதாக அவர்கள் கேட்ட துஆவை அழகான முறையில் நமக்கு இந்த சூரா நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. ஒரு செய்தியை சொல்லி நிறைவுக்கு வருகின்றேன். பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய பிள்ளைகள் சேட்டை செய்கின்ற பொழுது பட்டென்று நீங்கள் சபித்து விடாதீர்கள். நாவுல என்ன செஞ்சிடக்கூடாது, பட்டுன்னு சபிச்சிடக்கூடாது. எந்த தாயும் தந்தையும் தான் குழந்தை வீணா போகணும்னு நினைக்கவே மாட்டாங்க. இதில் உறுதியாக நம்ம இருக்கோம். யதார்த்தமாக அடகச்சலோவா பேதிலோவா மண்ணா போவா அவனே இவனே கண்டது கலியது லொட்டு லொஸ்கு நீங்கள் பேசுறீங்களா இல்லையா? மலக்குமார்கள் ஆமீன்னு சொல்லிட்டா அது அப்படி நவுது பில்லா அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிய வேண்டும். அது அப்படியே போய்விடும். நாளை மா அடுத்த நாள் வளர்ந்ததுக்கு பின்னாடி என் மகன் என்னை மதிக்கிறதில்லை, என்னை மிதிக்கிறான், என்னை விரட்டி விட்டான், என்னை அங்கே போய் சேர்த்து விட்டான், எனக்கு மதிப்பு கொடுக்கறதில்ல, கெட்ட வார்த்தைகள் பேசுகிறான், தடித்த வார்த்தைகள் பேசுகிறான், இப்படிலாம் வருதா இல்லையா? அதெல்லாம் நீங்கள் அந்த குழந்தை சிறு குழந்தையாக இருக்கின்ற பொழுது பேசிய சபிச்ச அந்த விஷயம்தான் பின்னால் அது விளைவாக உங்களுக்கு கண்ணுக்கு முன்னால் காட்சி கொடுக்கும் என்பதை குர்ஆன் நமக்கு இந்த ஆயத்தின் மூலியமாக நமக்கு அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகிறது. சுதேசி இமாம், நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், மக்காவினுடைய சுதேசி இமாம், பெரிய இமாம் அவங்க இல்லையா? அவங்களுடைய கிராத்துக்கு உலகமே சொக்கி போய்விடும், அவ்வளவு இனிமையாக ஓதக்கூடிய சுதேசி இமாம். அவங்க ஒரு பிரசங்கத்தில், ஜும்மா பிரசங்கத்தில் பேசினாங்க, நான் இந்த பள்ளியில் இமாமா வந்ததற்கு எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த சாபம் தான் பேசுகிறார் அவர். எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த சாபம். என்னடா சாபம் வந்து ஒரு இமாமை வந்து மக்காவில் வந்து இமாமா மாற்றிருமா அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது விளக்கத்தை சொல்கிறாரு. நான் விளையாண்டு கொண்டிருக்கின்ற பொழுது விளையாட்டுத்தனமாக சின்ன பிள்ளையில ரொம்ப குறும்பு செய்வேன். அப்போ ஒரு தடவை உணவில் நான் சோற்றுல சாப்பாட்டில் என்ன செஞ்சிட்டேன், மண்ணள்ளி போட்டுட்டேன். சின்ன குழந்தையா இருக்கும்போது மண்ணள்ளி போட்டுட்டேன். போடும்பொழுது எங்கள் அம்மா என்னையை பார்த்துட்டு, என்னப்பா இப்படி மண்ணள்ளி போட்டி, எல்லாம் உன்னை மக்காவுக்கு இமாமாக்கட்டேன் அப்படின்னு எனக்கு என்ன செஞ்சாங்க, எங்கள் அம்மா என்னை சாபம் சபிச்சாங்க. நல்ல சாபத்தை சபிச்சாங்க, சாபம் இல்லை, நல்ல துவா செஞ்சாங்க. உன்னை அல்லாஹ் வந்து உன்னை மக்காவுக்கு இமாம் ஆக்கட்டும், இப்படியா சோத்துல மண்ணள்ளி போடுவ அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அந்த துவாவினுடைய விளைவு தான் இன்று நான் ஹரமுக்கு இமாமாக நான் வந்திருக்கின்றேன் என்பதாக சுதேசி இமாம் அவர் என்ன செய்ய என்ன செய்தார், ஒரு ஹுத்துபால, ஒரு ஜும்மா ஹுத்துபால அவர் சொல்லித் தர்றார் இல்லையா? அப்போ குழந்தைகள் விளையாடுகின்ற பொழுது யதார்த்தமாக நம்ம வந்து சபிச்சிடக்கூடாது. நல்ல வார்த்தைகளை நல்ல சொற்களை பயன்படுத்தி நாம் அந்த குழந்தைகளுக்கு துவாவாக அதை மாற்ற வேண்டுமே தவிர சாபமாக மாற்றிவிடக்கூடாது என்ற ஒரு சொல் இந்த சூரா மரியம் நமக்கு அழகாக பாடம் நடத்தி காட்டுகின்றது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எதையெல்லாம் அல்லாஹும் ரசூலும் நமக்கு ஒழுக்கவியல் பாடங்களாக நமக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அதையெல்லாம் முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக மேன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்புரிவானாக. நம்முடைய சந்ததியினர்களை அல்லாஹ் சாலிஹீன்களுடைய கூட்டத்தை அல்லாஹ் சேர்த்து வைப்பானாக. வாஹு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.